வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் நம்ம GVS ஜாப்ஸில் என்ன மாதிரியான வேலைவாய்ப்புகள் அதிகமாக வரும், எப்படி வீடியோ போடுறாங்க அப்படிங்கிற தகவல் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மெயினாக 3 வகையான வேலைவாய்ப்புகளை பிரித்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஒவ்வொரு வகையாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். முதல் வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை சேல்ரி வாண்டட், அதாவது அதிக சம்பளத்தில் உள்ள வேலை வாய்ப்புகள். இது திருப்பூர் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் பனியன் துறையில் அனுபவம் வாய்ந்தவங்களுக்கான வேலைவாய்ப்பு. ஏன்னா திருப்பூரில் நம்ம GVS Jobs கடந்த 15 வருஷமாக இயங்கிட்டு இருக்கு. திருப்பூரில் இருக்கிற 2000 நிறுவனங்கள் ஜிவிஎஸை பயன்படுத்தி தான் கடந்த 15 வருஷமாக ஆட்கள் தேவை எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான வேலைவாய்ப்பு தான் நம்ம முதல் வகையாக கொடுத்துட்ருக்கோம், ஹை சேல்ரி வாண்டட். இதில் அதிக சம்பளத்தில் இப்போ ஸ்க்ரீனில் வந்துட்டு இருக்கும் பாருங்கள், என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படின்னு. Merchandiser, quality controller, factory manager, quality அசூரன்ஸ்னு, pattern master, இந்த மாதிரி ஹை சேலரியில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை சேலரி வாண்டடுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா middle level jobs. Middle level ஜாப்ஸ்னால் என்ன மாதிரியான மிடில் லெவல் ஜாப்ஸு? இது ஸ்டாஃப் லெவலில் மிடில் லெவலில் system work, data entry, accounts, telecalling, இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள். இதுக்கு முன்னாடி சொன்ன ஹை சேலரியில் பார்த்தீங்கன்னா 40,000, 50,000, 60,000 வரைக்கும் சம்பளத்தில் வரும். மிடில் லெவல் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு அருகாமையிலேயே நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பேர் அக்கௌண்டன்ட் ஃபீமேலாக இருப்பீங்க, நிறைய பேர் ரிசப்ஷனிஸ்டாக இருப்பீங்க, நிறைய பேர் டெலிகாலராக இருப்பீங்க, நிறைய பேர் அசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜாக இருப்பீங்க, நிறைய பேர் மார்க்கெட்டிங்காக இருப்பீங்க. உங்களுக்கு நியர்பையில் இருக்கிற வேலை வாய்ப்புகளை தொகுத்து நம்ம ஜிவிஎஸில் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து மூணாவது வகை, இதுதான் ரொம்ப முக்கியமான வகை, மோஸ்ட் வாண்டட் ரூம் ஃபுட், தங்குற இடத்தோடு இருக்கிற தமிழகம் முழுவதும் இருக்கிற helper level, labour level, tailor level, house keeping வேலை வாய்ப்புகள். அதாவது இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிரைவருக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு வரும், எக்கச்சக்கமான ஹவுஸ் கீப்பிங்க்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு வரும், வீட்டு வேலை, சமையல் வேலைன்னு தமிழ்நாடு முழுவதும் வேலை வாய்ப்பு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி நம்ம ஜிவிஎஸில் ஒவ்வொரு வீடியோக்களையும் பிரித்து அதில் இருக்கிற கேட்டகரி வைஸாக போட போகிறாங்க. தொடர்ந்து ஜிவிஎஸோடு இணைஞ்சிருங்க. இப்போது இந்த வேலைவாய்ப்பில் சைடில் காட்டியிருப்பாங்க. இதை டீட்டெயிலாக அடுத்த வர்ற வீடியோக்களில் தெளிவாக போடுவாங்க. ஹை சேலரி வாண்டட்னு வந்துச்சுன்னா எல்லாம் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்பு, அந்த கேட்டகரி பாருங்கள். உங்களுக்கான வேலைவாய்ப்பை தேர்ந்தெடுத்துக்குங்க, கூப்பிடுங்க. நம்மளோட மொபைல் ஆப்பும் இருக்குது, அதிலே பாருங்கள். அடுத்தது மிடில் லெவல் ஜாப்ஸ் அப்படின்னு சொன்னால் எக்கச்சக்கமான பேர்த்துக்கு உங்களுக்கு வீட்டுக்கு அருகாமையிலே வேலைவாய்ப்பு.
திருப்பூரில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் அக்கௌண்டண்ட்டு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, டேலி முடித்த ஃபீமேலுக்கு, ரிசப்ஷனிஸ்ட்டுக்கு, அஸ்தரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜுக்கு, மார்க்கெட்டிங் பர்சன்ஸ்க்கு, டெலிகாலிங் ஃபீமேலுக்குன்னு வேலை வாய்ப்புகள் வரும். ஃபைனலாக மோஸ்ட் வாண்டட் ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட வேலைவாய்ப்பு, டிரைவர், ஹவுஸ் கீப்பிங், சமையல் வேலை, வீட்டு வேலை, செக்யூரிட்டி வேலை, இந்த மாதிரி ஹெல்ப்பர் வேலைன்னு எல்லா வேலைவாய்ப்பும் கொடுத்துட்ருக்கோம். இந்த யூடியூப் சேனலில் படித்தவங்க மட்டும் இல்லாமல் படிக்காதவங்களுக்கும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. குறைவான சம்பளம் மட்டும் இல்லாமல் அதிக சம்பளத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கும் வேலை வாய்ப்பு இருக்குது. அனைத்து வேலைவாய்ப்பும் இலவச வேலைவாய்ப்பு தான். வேலைவாய்ப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ப்ரீமியம் சர்வீஸ் இருக்குது. 200 ருபீஸ் தான், அதை ஆக்டிவேட் பண்ணிக்கங்க. மேக்ஸிமம் ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் வேலை வாய்ப்பு உங்களுக்கு அந்த கம்பெனியில் செட் ஆகலைன்னா கூட அடுத்த கம்பெனி உடனே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் ஒரு டிரைவரே ஒரு 25,000 சம்பளத்தில் வேலைக்கு சேர்ந்துட்டீங்க, திடீர்னு அந்த கம்பெனி உங்களுக்கு செட் ஆகலை, அடுத்து ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் வேலைக்கு சேரணும் அப்படின்னா தான் அந்த ப்ரீமியம் ஜாப்ஸ் ஆக்டிவேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா சாதாரணமாக உங்களுக்கு ஒரு நாள் 1000 ரூபா சம்பள இழப்பு ஏற்படும். மேக்ஸிமம் ஒரு நாள் 2 நாளுக்குள்ளே அடுத்த கம்பெனி கிடச்சி நீங்கள் அடுத்த டிரைவர் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். இத்தனை சேவையை நம்ம யாருக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் வேலைவாய்ப்பு தேவைன்னு தேடுறவங்களுக்கு திருப்பூரில் ஸ்டாஃப் லெவலில், ஹெல்ப்பர் லெவலில் உங்கள் வீட்டுக்கு அருகாமலே வேலை தேடுறவங்களுக்கு தான் நம்ம இத்தனை சேவையை கடந்த 15 வருஷமாக கொடுத்துட்ருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.